முழுமையாக தேர்ச்சி பெற ஆர்வம் உள்ளவரா நீங்கள்? இந்தியாவிலேயே முதல் முறையாக இகாஸ் கிளவுட் ஒன் டு ஒன் மற்றும் குழு முறையிலும் அனுபவம் மிக்க பயிற்சியாளர்களால் ஆன்லைன் வழியாக வகுப்புகளை வழங்குகிறது. தினசரி மற்றும் வாராந்திர பயிற்சி வகுப்புகள் மூலம் கிளவுட் மற்றும் டெவாப்ஸ் சான்றிதழ்களை பெறலாம். மேலும் தொடர்பு கொள்ள W W W dot Aakash cloud dot com என்ற இணையதளத்தில் பார்வையிடுங்கள்.
அனைவருக்கும் வணக்கம். கேரளாவை கலக்கி கொண்டிருக்கும் ஒரு தமிழன், ஒரு சின்ன பையன், திடீர்னு பார்த்தா போலீஸ் வந்து ஒரு அப்பார்ட்மெண்ட் நுழைஞ்சு அந்த பையனை வந்து சட்டையை கோர்த்து இழுத்துட்டு போகுது. எந்த போலீஸ் வந்து அவனை சட்டையை பிடிச்சி இழுத்துட்டு போனதோ அதே போலீஸு அவனுக்கு பாதுகாப்பு கொடுத்து ஆயிரக்கணக்கான மக்கள் முன்னாடி அவன் மேடை ஏறி பாடுவதற்கு பாதுகாப்பு கொடுத்து நிற்குது.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட இருநூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு ஏழு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு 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 பூஜ்ஜியம்.
வேடன் அப்படிங்கிற பேர் வந்து இன்னைக்கு கேரளாவில் தவிர்க்க முடியாத ஒரு பேராக மாறி இருக்கிறது. பள்ளிக்கூடத்தில் படிக்கும்போது மாணவர்கள்லாம் வந்து சக மாணவர்கள் ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்து கருப்பாக இருக்கிறான், ஒரு அசிங்கமாக இருக்கான் அப்படின்னு சொல்லி அவனை வந்து வேடன், வேடன்னா அந்த காட்டில் வந்து வேட்டையாடுறவன், வேட்டைக்காரன் அப்படின்னு நம்ம ஊரில் சொல்கிறோம்ல, அவனுக்கு வேடன் சொல்லி தூய தமிழ் சொல்லி அங்கே மலையாளத்தில் வேடனுங்கிறதுக்கு வந்து வேட்டைக்காரன் அர்த்தம். காட்டுவாசி அப்படின்னு சொல்றதுக்கு பதிலாக வேடன் வேடன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. எந்த சொல்லை பயன்படுத்தி தன்னை கிண்டல் பண்ணாங்களோ, கேலி பண்ணாங்களோ, அசிங்கப்படுத்துனாங்களோ, தன்னை புறக்கணித்தாங்களோ, சாதி ரீதியான ஒடுக்குமுறையை ஏவினாங்களோ அந்த பேரையே வந்து தன்னுடைய அடையாள பெயராக ஒருத்தன் தாங்கி ஹிரன்தாஸ் முரளி அப்படிங்கிற தன்னுடைய இயற்பெயர் அதை மறக்கடித்து வேடனுங்கிற பெயரில் அறியப்பட்டு கிட்டத்தட்ட மொத்தமே பத்து பாட்டு தான். பத்து பாட்டின் மூலமாக ஒட்டுமொத்தமான கேரளாவில் தவிர்க்க முடியாத ஒரு ஆளுமையாக மாறியிருக்கிறான். இங்கே குரலற்றவர்களின் குரல்னு சொல்லி பல பேர் சொல்லுவான். ஆனால் அதிகார வர்க்கத்துக்கு சொம்பு அடிச்சுக்கிட்டு அண்டா தூக்கிட்டு தெரிவான். ஆனால் உண்மையான குரலற்றின் குரலாக வாய்ஸ் ஆஃப் வாய்ஸ்லெஸ் அப்படிங்கிற ஒரு ஆல்பத்தின் மூலமாக அந்த ஒரு பாட்டின் மூலமாக கிட்டத்தட்ட ரெண்டு கோடி பார்வையாளர்களை வந்து ஈர்த்திருக்காரு வேடன். மலையாள தந்தைக்கும் ஈழ தாய்க்கும் பிறந்த வேடன் இயல்பிலே வந்து ஒரு போராட்ட உணர்வும் ஒடுக்கப்பட்ட மக்களுடைய குரலாக ஒலிக்கணும் அப்படிங்கிற அவன் வாழ்க்கை முழுக்க வலியை பார்த்துட்டான், வேதனையை பார்த்துட்டான், புறக்கணிப்பை பார்க்குறான், ஒடுக்குமுறையை பார்க்குறான், எல்லாத்தையும் பார்த்து அவனுக்கு இருந்த அந்த திறமையை ஹிப்ஹாப் என்கிற அந்த ஆற்றல் மூலமாக வெளிக்கொண்டு வரான். வாய்ஸ் ஆஃப் வாய்ஸ்லெஸ்ங்கிற அந்த ஆல்பத்தின் மூலமாக ஒரு பாட்டு ரெண்டு கோடி பார்வையாளர்களை போய் ஈர்க்குது. அந்த பாட்டின் மூலம் பிரபலம் அடைஞ்சு இன்னைக்கு மஞ்சுமல் பாய்ஸு, இப்போ சமீபத்தில் வந்திருக்கிற நரிவேட்டா உள்ளிட்ட பல்வேறு படங்களில் பாடல்களை பாடி ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்க. கடந்த ஒரு வாரம் காலமாக சமூக வலைதளங்களை எங்கே திரும்பினாலும், இன்ஸ்டா, எக்ஸு, ஃபேஸ்புக்கு எங்கே போனாலும் வேடனுடைய குரல்கள் ஒலித்து கொண்டே இருக்கிறது. இங்கே வந்து நீலம் பண்பாட்டு மையத்தினுடைய நடத்திய மார்கழி இசை நிகழ்ச்சிகளை கலந்து கொண்டு பல்வேறு பாடல்களை பாடியிருக்காரு.
നീർനിലങ്ങളിനടിമയാരുടമയാര് നിലങ്ങളായിരം വേലിയിൽ തിരിച്ചതാര്?
கேரளாவில் பொதுவாக செண்டை மேளங்கள் தான் ஒலிக்கும். கே தமிழ்நாட்டிலே கேரளாவுடைய செண்டை மேளங்கள் வந்து காது குத்து, கல்யாணம், கொடை, கோவில் திருவிழாவில் நுழைய ஆரம்பிச்சிச்சு. செண்டை மேளங்கள் மட்டுமே கேரளாவுடைய எல்லா நிகழ்ச்சியிலும் இருக்கணும் அப்படிங்கிற விதி இருந்தது. அந்த விதியை உடைச்சி ஒருத்தன் பறையை ஒலிக்க வச்சிருக்கிறான். பறை இசைக்கு கேரள மக்களை ஆட வச்சிருக்கிறான். பறை அடித்து அவன் பாடல் துவங்கும் போது ஒட்டுமொத்தமான கேரள மக்களும் ஆர்ப்பரிக்கிறாங்க. பொதுவாக கேரள மக்கள் வந்து இந்த மாதிரியான ஒரு பெரிய ஒரு திரை பிரபலத்தின் பின்னாடியோ இல்லை வந்து ஒரு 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 சிங் சிங்கர் பின்னாடியோ போனதாக செய்திகள் கிடையாது. ஆனால் எல்லா நடிகர்களையும் கொண்டாடக்கூடிய மக்கள் தான். சன்னி லியோன் வந்தபோது பேனர் பிச்சுக்கிட்டு போனவன் வேற விஷயம். ஆனால் இந்த மாதிரி பெருசாக ஒரு பெரிய கிரேஸாக இருப்பாங்க. ஒரு அங்கே சாதாரணமாக மோகன்லால் போயிட்டு இருப்பார், மம்முட்டி போயிட்டு இருப்பார், ஏன் பினராயி விஜயனே வந்து சாதாரணமாக ஒரு ஒத்த வண்டியில் போயிட்டு இருப்பார். நம்ம ஊரை மாதிரி வந்து முதலமைச்சர் வராருன்னா மூணு கிலோமீட்டருக்கு அடைச்சி வச்சு பந்தோபஸ்தை நிப்பாட்டி மக்களை பூரா வெயில நிப்பாட்டுற கொடுமையெல்லாம் அங்கே கிடையாது. அங்கே முதலமைச்சரோ பெரிய சூப்பர் ஸ்டாரோ சாதாரண மனிதரோ எல்லாரையும் ஒரே இயல்பாக பார்க்கக்கூடிய சூழல் இருக்குது. அதை தாண்டி ரசிகர்கள் கூட்டம் இருக்காங்க. ஆனால் அந்த கேரள மக்களே பெரிய கட் அவுட் வைத்து பாலாபிஷேகம் பண்ணி முதல் நாள் முதல் காட்சியில் போய் கொண்டாடக்கூடிய அளவுக்கான மக்கள் கிடையாது. அப்படிப்பட்ட மக்களே வேடன் ஒரு இடத்துல பாட போறாரு அப்படின்னா குறைந்தபட்சம் ஐம்பதாயிரம் பேர் கூடுறான். அது உண்மையிலேயே அவனுடைய என்ன சொல்றது புரட்சிகரமான போராட்டகரமான அந்த பாடலுக்கு கிடைத்த வெற்றி. எந்த பாட்டையுமே நம்ம வந்து இப்போ நான் கேட்பேன், ஆனால் வந்து ஒரு ரெண்டு ரெண்டு தடவை மூணு தடவை அதிகபட்சம் பெரிய ரொம்ப பிடிச்ச பாட்டு இளையராஜா பாட்டு நம்ம வந்து அதுக்கு கணக்கே கிடையாது, அது ஆயிரம் தடவை கூட கேட்கலாம். ஆனால் சமீபத்தில் வந்த பாடலை வந்து ஒரு ரெண்டு தடவை கேட்கலாம், மூணு தடவை கேட்கலாம். எனக்கு தெரிஞ்சு இந்த ஒரு மூணு நாளில் ஒரு ஐம்பது முறை மேலே இந்த கொண்டல் படத்தை வரக்கூடிய கடலம்மா அப்படிங்கிற ஒரு பாட்டை வந்து கேட்டேன். எத்தனை தடவை கேட்டாலும் அந்த பாட்டு வந்து கேட்டுக்கிட்டே இருக்க முடியுது. அவன் மலையாளத்தை தான் பாடுறான், ஆனால் அந்த மலையாளத்தில் கிட்டத்தட்ட அது ரொம்ப முழுக்க தூய தமிழில் பாடுற மாதிரியே இருக்குது. தூய தமிழ் தான் மலையாளம் அப்படிங்கிறது வேற. அப்போ அந்த பாட்டு ஏதோ ஒரு தாக்கத்தை வந்து நமக்குள்ளே ஏற்படுத்துது. அப்படி வந்து தன்னுடைய பாடல் மூலமாக அறியப்பட்ட வேடன் ஒரு பெரிய சர்ச்சைக்குள்ள திடீர்னு சிக்கிறாரு.
என்னென்ன சர்ச்சைன்னு பார்த்தா, அவருடைய அப்பார்ட்மெண்ட்ல வந்து கஞ்சா பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்னு சொல்லி கேரள காவல்துறை அவரை அதிரடியாக கைது செய்து கைது செய்து அவரை வந்து வலுக்கட்டாயமாக இழுத்துட்டு வராங்க. அப்போ கேரள அரசியல்வாதிகள் சிலர் குரல் கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. அவன் குறிப்பிட்ட சமூகத்தை சார்ந்தவன், பட்டியல் சமூகத்தை சார்ந்தவன் என்பதனாலேயே அவன் மீது இந்த மாதிரியான வழக்குகள் நீங்க போடுறீங்களா? இதே போல கேரளாவில் வந்து போதைப்பொருள் த பயன்படுத்தியதாக ஒரு நடிகர் மீது குற்றச்சாட்டு எழுந்தது. அப்பெல்லாம் நீங்க இவ்வளவு தீவிரமான நடவடிக்கை எடுக்கல அப்படின்னு வருது. திருப்பி போதைப்பொருள் வழக்குக்காக அழைச்சிட்டு போறாங்க. ஆனால் போதைப்பொருள் அவர் பயன்படுத்தலைன்னு தெரிய வருது. அவர் அவர் தங்கியிருந்த அந்த அப்பார்ட்மெண்ட்ல போதைப்பொருள் பயன்பாடு இருந்ததாகவும் அது அளவு ரொம்ப குறைவாக இருந்ததுனால உடனடியாக அவருக்கு ஜாமீன் கொடுக்கப்பட்டு வார வாரம் வியாழக்கிழமை காவல் நிலையத்தில் கையெழுத்து போடணும், பாஸ்போர்ட்டை ஒப்படைக்கணும், வெளிநாடு போயிடக்கூடாது அப்படின்னு சொல்லி கா நிபந்தனைகளோடு அவருக்கு ஜாமீன் வழங்கப்படுது. ஜாமீன்ல வெளிவந்துருவார்னு நினைக்கும் போது அவருடைய செயின்ல அணிஞ்சிருந்த ஒரு நரிப்பல்லு அது வந்து அவர் எங்க வாங்கினாரு அப்படிங்கிற விசாரணை துவங்க ஆரம்பிக்குது. இல்லை அவர் வேட்டை ஆடினாரா, எங்க வாங்கினது அப்படின்னு சொல்லி வனத்துறை விசாரிக்க ஆரம்பிச்சாங்க. அப்போ அந்த வழக்கும் அவர் மீது பாய வருகிறது. அப்போ அவர் தமிழ்நாட்டை சார்ந்த ஒரு ரசிகர் வந்து கொடுத்துருக்காரு, அதை நான் வாங்கி போட்டுக்கிட்டேன், அவர் யாரு என்ன விவரங்கிறது கொடுக்கத்தையும் நான் கொடுக்க தயாராக இருக்கேன்னு சொன்னதுக்கு பிறகு அந்த வழக்குலேருந்து அவர் வந்து தற்காலிகமாக வெளிவந்திருக்கார். தொடர்ச்சியாக கேரளாவில் இப்படி ஆதிக்க வர்க்கத்துக்கு எதிராக, அடக்குமுறைக்கு எதிராக, மீனவ மக்களுக்கு ஆதரவாக, குறிப்பா அங்க நின்று கொண்டு ஈழத்து மக்களுக்கு ஆதரவாக, நான் ஈழத்துல போர்ல பாதிக்கப்பட்டு அந்த போரினுடைய மிகப்பெரிய தீவிரத்துல ஒரு அவருடைய தாய் வந்து திருச்சி இருக்கக்கூடிய முகாமுக்கு வராங்க. திருச்சி முகாமில் இரு இருக்கும் இருக்கும்போது அங்கே ஒரு மலையாள கேரளாக்காரர் ஒருத்தர் அறிமுகமாகறாரு. அவங்க ரெண்டு பேருக்கும் காதல் மலருது. ரெண்டு பேரும் கூடலூருக்கு போறாங்க. கூடலூர்ல கொஞ்ச காலம் வாழ்ந்துட்டு அப்புறம் திருச்சூர் போயிடறாங்க. அப்படி அவருடைய தாய் போரினுடைய தீவிரத்துல பாதிக்கப்பட்டு வந்தவங்க. அப்போ அந்த ஈழ மக்களுடைய வலி, ஈழத்து கனவு அவனுக்குள்ள முழுமையாக விதைக்கப்பட்டிருக்கிறது. அதை எந்தெந்த இடத்தெல்லாம் பதிவு செய்ய முடியுமோ அந்த இடத்துல கேரளாவில் போய் நின்று கொண்டு தன்னுடைய தாய் மண்ணிற்கும் தன் தாய்மொழிக்கும் ஒருத்தன் விசுவாசமா நிற்கிறான். தமிழ்நாட்டில் தமிழை மறந்த, தமிழ் இனத்தை மறந்த, தமிழ் மொழியை மறந்த சில தமிழர்களுக்கு இந்த வேடன் மிகச்சிறந்த எடுத்துக்காட்டா இருக்கான். இதெல்லாம் தாண்டி வேடன் வந்து ஒரு நேர்காணல்ல உட்காந்துருக்கார். சட்டை சாதாரணமாக சட்டையை திறந்து போட்டு தான் உட்காந்துருக்காரு. அப்போ அந்த நெறியாளர் கேட்குறாங்க, என்ன உங்க நெத்தி இது நெஞ்சில் ஏதோ பச்சை குத்திருக்கீங்கன்னு கேட்குறாங்க. அப்போ சொல்றாரு ஆ அப்படின்னு சொல்றாரு. ஆனா அப்படி தமிழில் உள்ள ஆ அப்படின்றாரு. ஆனா என்ன? ஆனா அன்பு, ஆனா அறிவு, ஆனா அழகு, ஆனா அப்பா, ஆனா அம்மா, ஆனா அரசியல், ஆனா அஞ்சாமை அப்படிங்கிறான். அஞ்சாமைன்னு என்ன? ஃபியர்லெஸ், எதுக்கும் பயப்படாமல் இருக்கிறது, துணிச்சல் அப்படிங்கிறான். உண்மையிலே வந்து பெரிய வியப்பா இருந்தது. நெஞ்சில வந்து பாம்பை பச்சை குத்துறது, கையில வந்து கோடு கோடா போட்டுட்டு ஏதோ ஒன்று ஒன்று பண்றது, அப்புறம் டிராகனை வரைய விடுறது, எதோ பண்ணுறானுங்க. ஆனால் ஒருத்தன் தன் தாயின் தாய்மொழி மீது கொண்ட பற்றை, காட்டுவதற்காக தன்னுடைய நெஞ்சில ஆ என்ற அந்த தமிழ் மொழியினுடைய முதல் எழுத்தை வந்து பதிவு செஞ்சது உண்மையிலே வந்து அவனுக்கு நம்மளுடைய ராயல் சல்யூட்.
ആ, എനിക്ക് തമിഴ്.
അമ്മ, അപ്പ, അൻപ്, അറിവ്.
இன்னைக்கு ஹிப்ஹாப்பு, ரேப்பு இந்த மாதிரியான இசைகளை கற்றுக்கொண்டு அதை வந்து எவ யார் யாரோ பண்ணுறாங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தனித்தன்மை இருக்குது. அதை மக்களுக்கு பயன்படுத்தணும். இப்போ இங்கே வந்து தெருக்குரல் அறிவு, இசைவாணி, மக்களுக்கான மொழியில் மக்கள் படுகிற வலிகளை, வேதனைகளை மக்கள் மொழியில் வந்து பாடுறாங்க. அது மக்களுக்கு வந்து பெரிய எழுச்சி ஏற்படுத்து, ஒரு புரைய ஒரு புரட்சியை தயார்படுத்துது. அதே போல தான் அங்கே வேடன், இங்கே எப்படி அறிவு இருக்காரோ அப்படி வந்து அங்கே வேடன் இருக்காரு. நீங்கள் பல பேர் இருக்கிறான், ஒருத்தன் பாட்டெலாம் கேட்கவே முடியல, இது கண்ணாபின்னு இருந்துச்சு. இது மகாமுசி மொத்த லெஃப்ட் ஹேண்டில் டீல் பண்ணுற மைக்கிள் லசி, அதாவது இந்த பாட்டில் என்ன அர்த்தம் என்ன இளவு இதெல்லாம் புரியலை, ஆனால் ஒரு பாட்டை போட்டு விட்டுருக்காங்க. அது மாதிரி அது கூட பரவாயில்ல, அதை தாண்டிய குப்பை பாடல்கள் அந்த ரேப்பு பாப்புன்னு வந்துட்டு இருக்கு. அதுக்கு அதுக்கு மத்தியில் ஒருத்தன் மக்களின் குரலாக ஒலிக்கிறான், மிகப்பெரிய அதிகாரத்தை கேள்வி கேட்கிறான், மிகப்பெரிய சாதிய அடக்குமுறை கேள்வி கேட்கிறான். நான் பறைய நல்ல புலைய நல்ல தம்புரானும் அல்ல, தம்புரான இருந்தாலும் நான் மயிரும் இல்லைன்னு வந்து போடுற வார்த்தைகள்லாம் வந்து ஒட்டுமொத்தமான கேரளாவையும் கொஞ்சம் அதிர வைத்திருக்கிறது.
പാട്ട് രാവണ പെരുമ്പാട്ടനെ കുറിച്ചുള്ള പാട്ടാണ്. രാവണ പെരുമ്പാട്ടനെ കുറിച്ചാണ് സംസാരിക്കുന്നത് ആ പാട്ട്.
ഏ- ഏത് നാട്ടിൽ നിന്നാണ് ഇൻസ്പിറേഷൻ?
തീർച്ചയായിട്ടും ശ്രീലങ്കയിൽ നിന്നാണ് ഇൻസ്പിറേഷൻ.
தமிழ்நாட்டில் யார் வெற்றி பெற்றாலும் அதுக்கு ஒரு லேபிள் ஒட்டப்படும். வீரமுத்துவேல்னு சொல்லி விழுப்புரத்தை சார்ந்த விஞ்ஞானி, அவர் போயிட்டு ராக்கெட் அனுப்புறாரு. உடனே இது பெரியாருக்கு கிடைத்த வெற்றி, தமிழ் வழி பள்ளிக்கூடத்தில் அவர் படித்ததுனால, அண்ணா திறந்த பள்ளிக்கூடத்தில், கலைஞர் திறந்த பள்ளிக்கூடத்தில் படித்ததுனால, திராவிட மண்ணில் படித்ததுனால தான் அவர் விஞ்ஞானி ஆனார் அப்படின்னு சொல்லி ஒரு லேபிளை ஒட்டுவாங்க. அது மாதிரி எல்லா வெற்றியாளர்களுக்கும் ஒரு பெரியார் லேபிள் ஒட்டப்படுவது போல பெரியார் கிடைத்த வெற்றி, பெரியார் கிடைத்த வெற்றி அப்படிங்கிற மாதிரி வேடனுக்கும் ஒரு பெரியார் லேபிளை ஒட்டினாங்க. இந்த மஞ்சுமால் பாய்ஸ் படத்தில் ஒரு பாட்டு, ஒரு தொடக்க பாட்டு அது. அந்த பாட்டில் பெரியாரு அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தை வரும். உடனே இவங்க வந்து பெரியாரை குறிப்பிட்டு வந்து வேடன் பாடியிருக்காரு, பெரியார் தான் வேடனுக்கே இன்ஸ்பிரேஷன், வேடன் இன்னைக்கு வந்து இன்னைக்கு வாய்ஸ் ஆஃப் வாய்ஸ்லெஸ்ன்னு பாடுறாருன்னா யார் காரணம்? பெரியார் தான் காரணம், பெரியாருடைய பேரந்தாண்டா வேடன் அப்படின்ட்டாங்க. கடைசியில் பார்த்தா நான் அவரு அந்த பாட்டில் பாடின பெரியாரு இந்த பெரியார்ல முல்லை பெரியார்.
பெரியாரோட பேரன் வார்த்தைகள்
இல்லை, அது அது ஆக்சுவலாக அது அப்படி ஒரு கன்ஃபியூஷன் இருக்குதுங்க. பெரியார்னு ஒரு ஆறு இருக்குது நம்ம ஊரில். அதான் பெரியாரின் அருமகள் இல்லைன்னா லைக் பெரியாரோட மகன்கள், பேர மகன்கள். அதான் அதான் பெரியார்னா லைக் தந்தை பெரியார் கிடையாது.
எங்களை கனெக்ட் பண்ணிட்டாங்க.
ஆமாம், இவங்க லைக்.
இப்போ தமிழ்நாட்டில் சாதி அடக்குமுறை இருக்குது. தமிழ்நாட்டில் ஒரு உயர் சாதியவோ இல்லை இந்த ஆண்ட பரம்பரைன்னு சொல்லக்கூடிய சாதி பேரை சொல்லி ஒருத்தன் பாடினா எவ்வளோ பெரிய அடக்குமுறைக்கு உள்ளாக்கப்படுவான். ஒரு குறிப்பிட்ட சாதி, ஒரு நாலஞ்சு சாதி வச்சுக்கோங்க, அந்த சாதி பேரை சொல்லி நான் அந்த சாதி இல்லை, அந்த சாதியாக இருந்தாலும் பெரிய மயிரும் இல்லை அப்படின்னு ஒருத்தன் பாடிறான்னா அவனுக்கு எவ்வளோ பெரிய அடக்குமுறை வரும்.
கேரளாவில் தம்புரான்ங்கிறது ஒரு உயர் சமூகம். அந்த சமூகமாக இருந்தாலும் மயிரல்ரா, நீ சாதியாக இருந்தாலும் ஒன்றும் இல்லை அப்படின்னு ஒருத்தன் பாடி அதை ரெண்டு கோடி பேர் பார்த்துருக்காங்க அப்படின்னா அது எவ்வளோ பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். அப்போ அந்த அந்த அடக்குமுறை எந்த வகையில் வருது? போதைப் பொருள், புலிப்பல்லு, நரிப்பல்லு, அவனுக்கான அடக்குமுறை எல்லாத்தையும் வந்து எல்லாத்தையும் உடச்சி எறிஞ்சு இவன் சாதாரணமாக கைது செய்து விட்டு காவல் நிலையத்திலிருந்து வெளியே வரான். வெளியே வரும்போது பத்திரிகையாளர் கேட்குறாங்க, இனி காவல் நிலையத்தை கைது செய்யப்பட்டிருக்கீங்க, இனி ஏதாவது பாட்டு பாடுங்கன்னா இனிதான் நிறைய நல்ல பாடல் வருண்டு போகிறான். அப்போ எதை பற்றியுமே கவலைப்படாமல் இந்த இந்த இதை பேசினா, இதை பாடினால், இதை எழுதினால் இதெல்லாம் நடக்கும் அப்படின்னு தெரிஞ்சு ஒருத்தன் துணிஞ்சு நிற்கிறான். இன்னைக்கு அவன் துணிஞ்சு நிற்பலாம் தாண்டி கேரளா அவனை புறக்கணிக்கல. கேரள மக்கள், சொல்லப்போனால் கேரளாவுடைய சில அரசியல்வாதிகள் முழுமையாக அவனுக்கு துணை நிற்கிறாங்க. கேரளா துணை நிற்பது போல அவன் தாய்மொழி தமிழாக இருப்பதனால, அவன் ஈழத்தாய்க்கு பிறந்ததுனால ஒட்டுமொத்தமான தமிழ்நாடும் அவருக்கு துணை நிற்க வேண்டும். அவர் அடைய வேண்டிய எல்லைகள் இன்னும் நிறைய இருக்கிறது. ஒடுக்கப்பட்ட மக்களுடைய, எளிய மக்களுடைய, பாமர மக்களுடைய, புறக்கணிக்கப்பட்ட, அதிகாரத்தால் அடக்குமுறைக்கு ஆளாக்கப்பட்ட எல்லா மக்களுடைய குரலாக வேடன் ஒலிக்கணும்.
saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.